Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 4 இறைவார்த்தை 6. நலமானதை எங்களுக்கு அருள யார் உளாரென கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்திருளும். ஆம், நலமானதை எங்களுக்கு யார் கொடுப்பா? நம்ம பல நேரத்தில் அதை தான் கேட்குறோம். நமக்கு நலமானதை செய்ய இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களான்னு. ஆண்டவர் அவருடைய முகத்தின் ஒளியை நம்மக்கிட்ட வீச செய்து நம்மக்கிட்ட அதை காட்டுறாரு. நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, அஞ்சாதீங்க, திடன் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்மை ஆட்சி தேற்றி வழிநடத்துகிறார். திருத்தூதர் பணிகள் நூலில் அதிகாரம் 3 நம்ம பார்க்கும்போது, பேதுருவும் யோவானும் அந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு கால் ஊனமுற்ற ஒரு மனிதனை 4 பேர் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு, அவர் எதுக்காகனா அந்த இடத்துல பிச்சை எடுக்கிறதுக்காக அவரை திரும்பி அழைச்சிட்டு போவாங்களாம். அந்த நேரத்தில் இவர்கள் அந்த ஆலயத்துக்கு போகும்போது அந்த கால் ஊனமுற்றவர் இவங்களை பார்க்குறாரு. ஏதாவது நமக்கு கிடைக்காதா, பொருள் உதவி கிடைக்காதா, பணம் கிடைக்காதா, ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பேதுருவும் யோவானும் அவர் அந்த கால் ஊனமுற்றவர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, பொன்னும் பொருளும் எங்களிடத்துல எதுவுமே கிடையாது, நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நடன்னு சொல்லி ஜெபித்துட்டு சொல்லும்போது, நம்பிக்கையோடு சொல்லும்போது அந்த மகன் எழுந்து துள்ளி குதிச்சுக்கிட்டு போனாராம். துள்ளி குதிச்சுக்கிட்டு நடந்து கடவுளை வந்து போற்றி புகழ்ந்தாராம். அப்போ நமக்கு ஏதாவது துன்பங்கள் வரும்போது மட்டும்தான் நம்ம ஆண்டவரை தேடுறோம். இன்றைக்கி ஒரு கஷ்டம் வந்துருச்சா, இன்றைக்கி ஒரு உடல் சுகம் இல்லாமல் இருக்கமா, நோய் வந்துருச்சா, நம்ம என்ன செய்கிறோம்? அப்போ போய் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்றோம். ஆனால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் போது நம்ம ஆண்டவரை தேடுறோமா? நமக்கு பணம் கிடைக்கும் போது நம்ம ஆண்டவரை தேடுறோமா? நம்ம கூடும்போது தேடுறோமா? எல்லா நேரத்துலையுமே நம்ம ஆண்டவரை தேடணும். எதை செய்தாலும் நம்ம வந்து ஆண்டவரை மனதில் வச்சு தான் செய்யணும். ஒரு சாப்பிட்றோமா, நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு சாப்பிட்ணும். தூங்க போகிறோமா, ஆண்டவர்கிட்ட ஜெபம் செஞ்சுட்டு தூங்கணும். வேலைக்கு போகிறோமா, அந்த இடத்துக்கு போகும்போது கூட ஆண்டவர் இடத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நாங்கள் இந்த வழியில் போகிறோம், எங்கள் போக்கை வரத்தை நீங்கள் பார்த்துக்கங்க, எங்களை ஆசீர்வதிங்க, ஆபத்துலேருந்து பாதுகாத்துக்கன்னு சொல்லணும். அதே மாதிரி அலுவலகத்தில் போய் நம்ம வேலை செய்ய இருக்கிறோமா, அந்த இடத்துல அங்கே இருக்கிற எல்லாரோடும் நம்ம சக மனிதர்களோடு நம்ம தோழமையோடு இருக்கணும். அன்றைய அன்றைய நாளுக்குரிய வேலைகளை நாம் செய்ய ஆண்டவருடைய துணை, ஆவியான துணையை வேண்டி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும்.
ஆண்டவர் அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மீது வீச செய்கிறார்னா அப்போ நம்ம ஆண்டவரை தேடணும். எப்படி அந்த முடக்கவாதம் முற்றவர் எழுந்து துள்ளி குதிச்சு ஓடுனாரோ அதே போல் நம்மளும் நம்பிக்கையோட ஆண்டவரை தேடும்போது நம்ம வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், பொருளாதார பிரச்சனை தீரும், குடும்ப கஷ்டம் கிடைக்கும், எல்லாமே நல்லபடியாக ஆண்டவர் நமக்கு செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த முடக்கவாதமுற்ற மனிதன் எவ்வாறு துள்ளி குதித்து போனாரோ, உம்முடைய வார்த்தையினால சுகம் பெற்றாரோ, அதுபோல நாங்களும் உம்முடைய வார்த்தை கேட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சமாதானத்தோடு நாங்கள் வாழ வளர நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமா என்று கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.